அப்டியா ஏன்னா நீங்க குணா கெட்டு குணா அப்படின்னு சொன்னீங்களா நான் அதனால அவர் நம்பர் சொல்லிட்டு நான் இருக்கேன் சார் நான் சரி சார் அவர் ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார் நான் ஏதாச்சும் ரெடி பண்ணிட்டு வரேன் சார் நானு பத்து ரூபா ஏழு ரூபா சார் அப்புறம் கூட சரி ஓகே சார் ஒரு ஏழு ரூபா சார் அப்புறம் சார் கொஞ்சம் அட்ஜெஸ்ட் பண்ணீங்க சார்

இல்லை சார் ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இல்லை அதுதான் ரிமண்ட் சார் இப்போ நாலு பேர் தராச்சியில் அது நீ கூட நான் கிடையாது சார் நான் அந்த சாட்சி கூப்பிட்டீங்களே சார் நீங்கள் ஆமாம் அன்னைலருந்து ஏன் மேலே நீங்கள் கோபத்தில் இருக்கிறீங்கன்னு சார் அதுக்காக சார் நான் தான் மாதிரி இல்ல அதெல்லாம் நான் கண்டுக்க அதெல்லாம் பிரச்சனை நீ ஒன்றும் சார் அங்கே போய் அங்கேயும் ஆர்டி ஆஃபீஸில் ஏதோ ஃபைன் கட்டணும் சொன்னாங்க சார் நீங்கள் ஏதோ கொஞ்சம் பார்த்து போனீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் ரெடி பண்ணணும் சார் அதுக்கு சார் கட்டணும்னா எல்லாமே இருக்குது ஆ எல்லாமே இருக்குது சார் ப்ரூஃப் எல்லாமே இருக்குது சார் அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போக ஆர்டி வண்டி எடுத்துக்க சார் சார் ஒரு ஏழாயிரம் ரூபா சார் ஏழாயிரம் சார் ஏ பத்து மாதிரி இது சார் பத்து ரூபா ரூபா தான்

ம் நம்மளும் மட்டும் மட்டும் கேட்பாங்க ம் ம் அந்த டாக்மெண்ட் ஒரு காசு கொடுத்துட்டு அவன் இன்சூரன்ஸ் க்ளைம் சம்மந்தம் ஏன்னா அவங்களும் அந்த தான் நம்ம நம்மளால அந்த மாதிரி முடியாது சார் கொஞ்சம் ஏழையான சார் நான் ம் அவன் வண்டி எனக்கு கேஸ் வேணாம் அப்படின்னு சொன்னா நான் க்ளோஸ் சரிங்க ஓகேவா